அதிமுகவுக்கு எலெக்ஷன் டைம்ல வந்து புதுசாக வந்து ஒரு ப்ராப்ளம் வந்து உருவாக்கியிருக்கு. அது என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறதா வந்து நம்ம இந்த வீடியோல வந்து தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் வந்து Mr. Prathap Studio YouTube சேனலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அப்பதான் வந்து நம்ம சேனல்ல போஸ்ட் பண்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வர ஆரம்பிக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். கோவை மாவட்டத்தினுடைய இளைஞர்கள் மற்றும் பெண்கள் பாசறை அமைப்பினுடைய இணை செயலாளர் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனன். இவருக்கு சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பக்கத்துல வந்து கோட்டூர் பகுதி வந்து இவருக்கு வந்து சொந்த ஊர். இவர் வந்து கடந்த பிப்ரவரி மாசம் 15ஆம் தேதி வந்து என்ன பண்ணியிருக்காரு பார்த்தீங்கன்னா நவமலை பகுதிக்கு வந்து தன்னுடைய பர்சனல் ஒர்க்குக்காக வந்து போயிருக்காங்க. இவர் வந்து அந்த வேலையை முடிச்சுட்டு நைட் டைம்ல வந்து ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா நவமலை அந்த பகுதி ரோட்ல வந்து யானை வந்து ஒன்று போயிட்டு இருந்திருக்கு. இவரு வந்து அந்த யானையை வந்து பயமுறுத்தும் வகையில வந்து அவர் போயிட்டு இருந்த கார்ல வந்து பாத்தீங்கன்னா பிரைட்டா லைட்டை வந்து ஆன் பண்ணி அது இல்லாம வந்து சவுண்டு அதிகமா வச்சு காரை ஓட்டிகிட்டே போய் அந்த யானையை வந்து பயமுறுத்தும் வகையில வந்து போயிருக்காரு. இந்த செயலை வந்து அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா அவருடைய போன்ல வந்து ரெக்கார்ட் பண்ணி அவருடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸா வந்து வச்சிருக்காரு. இந்த வீடியோ பதிவு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி ஷேர் ஆகி சோசியல் மீடியால வந்து இது வந்து ஒரு பேசும் பொருளாவே மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த வீடியோ பதிவை பார்த்தா அங்க இருக்க வன பாதுகாப்பு ஒரு குழு நண்பர்கள்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புகழேந்தி அப்படிங்கிற வன அலுவலர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அவரு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவரை வந்து அரெஸ்ட் பண்ணி இவருக்கு வந்து பெனால்ட்டியா வந்து 1 லட்ச ரூபா, அதுவும் எப்படின்னா வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972 பிரிவின் கீழே வந்து 1 லட்ச ரூபா வந்து பெனால்ட்டி வந்து போட்டிருக்காங்க. நீங்க இனிமேல் வந்து இந்த மாதிரி செயலை வந்து நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிறை தண்டனை கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு வந்து அவரை வந்து வான் பண்ணி வந்து அனுப்பியிருக்காங்க. இதுல என்ன அப்படின்னு நம்ம பேச பொருளா பார்த்தோம்னா ஒரு சில அதாவது இந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா தன்னுடைய பர்சனல் ஒர்க்கு அப்படின்னு வந்து சொல்லி ஒரு ஆர்டிகல் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஆனா ஒரு சில மேகசின் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அத்துமீறி வந்து அந்த நவமலை பகுதிக்கு வந்து போயிருக்காரு அப்படின்ட்டு வந்து நிறைய விதமா பேச்சு பொருளா மாறிட்டு இருக்கு.